Sankarankovil, Rajapalayam, Srivilliputhur சட்டமன்ற தொகுதிகளின் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக நிர்வாகிகள், செயல் வீரர்கள் கலந்து கொண்ட தென்காசி பாராளுமன்ற தொகுதி செயல் வீரர்கள் கூட்டம் சங்கரன்கோவிலில் மிக பிரம்மாண்டமாக நடைபெற்றது. அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக பொதுச் செயலாளர் தியாக தலைவி சின்னம்மா மற்றும் துணை பொதுச் செயலாளர் மக்கள் செல்வர் டிடிவி தினகரன் ஆகியோரின் ஆணைக்கிணங்க சங்கரன்கோவில், ராஜபாளையம், ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆகிய சட்டமன்ற தொகுதிகளின் நிர்வாகிகள் மற்றும் செயல் வீரர்கள் கலந்து கொண்ட தென்காசி பாராளுமன்ற தொகுதி செயல் வீரர்கள் கூட்டம் திருநெல்வேலி புறநகர் வடக்கு மாவட்ட கழக செயலாளர் பாப்புலர் முத்தையா தலைமையில் சங்கரன்கோவிலில் உள்ள தலைமை தேர்தல் அலுவலகத்தில் ஐந்து நாலு இரண்டாயிரத்தி பத்தொன்பது மாலை நடைபெற்றது. சங்கரன்கோவில் நகர கழக செயலாளர் சங்கர சுப்பிரமணியன் வாழ்த்துரை வழங்கினார். கழக அமைப்பு செயலாளர் தென்மண்டல பொறுப்பாளர் மாணிக்கராஜா, கழக அமைப்பு செயலாளர் தென்மண்டல பொறுப்பாளர் ஆர் பி ஆதித்தன் ஆகியோர் தென்காசி பாராளுமன்ற தொகுதியில் கழக வெற்றி வேட்பாளர் எஸ் பொன்னுத்தாயை அமோக வெற்றி பெற செய்வது குறித்து ஆலோசனைகள் வழங்கி சிறப்புரை ஆற்றினர். தென்காசி பாராளுமன்ற தொகுதிக்குட்பட்ட மாநில நிர்வாகிகள், மாவட்ட, ஒன்றிய, நகர, பேரூர், ஊராட்சி, கிளை கழக, வார்டு கழக செயலாளர்கள், நிர்வாகிகள், சார்பு அணிகளின் செயலாளர்கள், நிர்வாகிகள் மற்றும் கழக செயல் வீரர்கள் திரளாக கலந்து கொண்டனர். எஸ்டிபிஐ உட்பட கூட்டணி கட்சிகளின் சார்பில் நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் உடன் கலந்து கொண்டனர். கடைசியாக தென்காசி பாராளுமன்ற தொகுதி கழக வேட்பாளர் எஸ் பொன்னுத்தாய் நன்றியுரை வழங்கினார்.
அவர் அறிவித்த வேட்பாளர் பொன்னுத்தாய்க்கு பரிசு பெட்டகம் சின்னத்திலே வாக்களித்து வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என்று உங்களிடத்திலே எப்படியெல்லாம் களப்பணியாற்ற வேண்டும் என்று இங்கே ஆலோசனை வழங்க வருகை தந்திருக்கின்ற நம்முடைய மண்டல பொறுப்பாளர், கழகத்தினுடைய அமைப்பு செயலாளர், மக்கள் செல்வரின் நம்பிக்கை நட்சத்திரம் மரியாதைக்குரிய கடம்பூர் மாணிக்கராஜா அவர்களே, மற்றொரு மண்டல பொறுப்பாளர் மரியாதைக்குரிய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர், கழகத்தினுடைய அமைப்பு செயலாளர் அண்ணன் ஆர் பி ஆதித்தன் அவர்களே, மற்றும் இங்கே கூடியிருக்கின்ற தலைமை கழகத்தினுடைய நிர்வாகிகளே, மாவட்ட கழகத்தினுடைய நிர்வாகிகளே, ஒன்றிய செயலாளர்களே, திருநெல் சங்கரன்கோவில், ஸ்ரீவில்லிபுத்தூர், ராஜபாளையம் ஆகிய மூன்று தொகுதிகளை கொண்ட இந்த செயல் வீரர் கூட்டத்திற்கு வருகை தந்திருக்கின்ற இந்த மூன்று சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர்களே, நகர கழகத்தினுடைய செயலாளர்களே, பேரூர் கழகத்தினுடைய செயலாளர்களே, அத்துணை அமைப்பிலும் இருக்கின்ற கழக நிர்வாகிகளே, சார்பணியினுடைய செயலாளர்களே, சார்பணியினுடைய நிர்வாகிகளே, எல்லாவற்றிற்கும் மேலாக நன்றி உரை நல்க இருக்கின்ற இந்த நகர கழகத்தினுடைய செயலாளர், இந்த இடத்தை எல்லாம் நமக்கு அமைத்து கொடுத்த இந்த நகர கழகத்தினுடைய செயலாளர் சங்கர சுப்பிரமணியன் அவர்களே, மற்றும் கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற மக்கள் செல்வரின் மாசற்ற மாபெரும் தொண்டர் படையே, உங்கள் அத்தனை பேருக்கும் மாவட்ட கழகத்தின் சார்பாக வருக வருக என வரவேற்று.
அவர் சொல்றான், அம்மா அங்கிருந்து ஆட்சியை பார்த்துக்கிட்டே இருக்கான், பார்த்துக்கிட்டு தான் இருக்கு, அதுக்கு தான் நீ சீரழிய போறேன்னு ஒரு மூணு மாசத்துல. ஏன் எனக்கு தெரியும் அவர் கோவம் என்னன்னு, அண்ணன் பாப்புலர் என்ன இங்க இருக்கிற பெரிய ஆளுக்கு தான் தெரியும் அவருக்கு கோவம் வந்தா என்ன செய்வாருன்னு. அந்த அளவிற்கு தைரியம் உள்ள தலைவரும் கூட. அதே மாதிரி அண்ணாவுடைய அவங்களுக்கெல்லாம் ஒவ்வொன்று தான் இருந்தது. அவங்களுக்கெல்லாம் எப்படின்னா அறிவா தான் அவர் இருந்தார், அன்பா தான் இருந்தார் எம்ஜிஆர். அம்மா தைரியமாகவும் எதையும் பேஸ் பண்ணுவாங்க. மூணு மூணு கேட்டகரி தான் இருந்தாங்க. மூணு கேட்டகரியும் சேர்த்து இருக்கின்ற ஒரே தலைவன் அண்ணன் டிடிவி தினகரன். ஆகவே நீங்கள் ஒரு நல்ல தலைவர் பின்னால் போய்க்கிறோம். ஒன்று மட்டும் எப்பவுமே இருங்க. இந்த பையன் இருக்கான், நான் எல்லாரும் அங்கங்கே ஓடி கிடக்கான். இந்த தொகுதியை பொறுத்த பெரிய வேடிக்கை ஒன்று நடக்க போகுது. திமுகவில் இருக்கிறவன் முக்கால்வாசி எங்களுக்கு ஆள் விட்டுருக்கான், அவங்களுக்கு தான் போட போகிறேன், நீங்கள் பேசாமல் இருங்க. இவன் கே இவன் இவன் ரெண்டு பேரில் எவன் வந்தாலும் இந்த ஜாதி கலவரம் வந்துடும், இப்போதான் நம்ம எல்லாரும் நிம்மதியாக சேர்ந்துருக்கணும்னு அவன் ஆள் விடுறான். அதிமுகக்காரன் நம்ம சகோதரன், அவங்க அவங்க முடிவு பண்ணிட்டான், நம்ம ஆளில் ஒரு நின்று வந்தால் பரவாயில்ல, இவன் கிருஷ்ணசாமியை கொண்டு விட்டுட்டான், அதனால நாங்கள் உங்களுக்கு தான் நம்ம சொக்காரனுக்கு தான் ஓட்டு போட போகிறோம். இவன் சொக்காரி தானே அதிமுகவுக்கு, அதனால அவனும் ஓட்டு போட தயாராகிட்டான். திமுகவில் இவன் என்ன சொல்லிக்கிட்டு இருக்கான், டெபாசிட் ஓட்டு எனக்கு இருக்குங்க, பேங்க் ஓட்டு. இவள் ஸ்டாலின் டெபாசிட்டை கொஞ்சம் கொஞ்சமாக அவர் காலி பண்ணிகிட்டே இருக்காரு. வெறும் பாஸ்புக்கு தான் உனக்கு கடைசியில் இருக்கும். டெபாசிட் பூரா பொண்ணு தாய்க்கு ஓட்டம் மாறிடும். என் மருமகன் கூட விருதுநகரில் இருக்காரு, அவர் கூட கொஞ்சம் பொண்ணு கடுமையாக வேலை செய்கிறாங்க, கடுமையாக செலவு பண்ணுறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க. இருந்தாலும் கூட மக்கள் சக்தி மிக்க அண்ணனை நேசிக்கக்கூடிய மக்கள் தென்காசி தொகுதியில் நிறையா இருப்பதால பொண்ணு தாய் தான் பஸ்ல வருவான்னு நினைக்கிறேன். அந்த அளவிற்கு நீங்கள் எல்லோரும் வேலை செய்ய வேண்டும். அவர் சொன்னார், சொல்லும் போது தோன்றக்கூடாது, முதல் ஓ வேகமாக போதுன்னு கொஞ்ச நேரம் தூங்கிட்டு ஆமா அடிச்சுட்டு போன கதையில் இருக்கக்கூடாது. பத்து நாள் தான் சேரணும். அந்த சின்னத்தை சொல்ற இப்போ சொன்னாங்க, சின்ன உண்மையான சின்ன. அன்னைக்கு ஒரு நானே ஒரு லேடிட்டு போய் தெளிவுபடுத்தணும்னா நீங்கள் தான், நாங்கள்லாம் செஞ்சிட முடியாது. உங்களுக்கு நாங்கள் சின்னத்துக்கு பேப்பர் வாங்கி கொடுப்போம், பெட்டியை செஞ்சு கொடுக்கலாம், நாங்கள் வீடு வீடெல்லாம் போய் ஏகப்பட்ட வேலைகள் மாவட்ட செயலர் எங்களுக்கெல்லாம் இருக்கும். அதனால் தொண்டர்களாகிய நீங்களும் ஒன்றிய செயலாளர், கிளைக்கழக செயலாளர், பேரூர் கழக செயலாளர்கள் மற்றும் மாநில நிர்வாகிகள்லாம் நீங்கள் அந்தந்த ஏரியாவில் பொறுப்படுத்து இந்த சின்னத்தை வந்து கொடுக்கணும். இப்போ பத்திரிக்கை ஒரு ஆறு அதுதான் சொன்னேன் மாவட்ட சார் கூட்டத்தில் மற்றவங்க சொல்றதை விட உங்க பாப்புலர் மத்தியா ஒன்பது லட்சம் பத்திரிக்கை வேணும்னாரு. ஒரு ரூபா ஒரு பத்திரிக்கைன்னா ஒன்பது லட்சம் ஆச்சு. பரவாயில்ல, சின்னத்தை கொடுத்துரும். இப்போ முதல்ல ஓடிட்டு இருக்கு. நாளைக்கு ஆட்டோ எடுக்கிறதுக்கு நாங்கள் ஒன்றும் தயங்கலை. பல ரெக்கார்டு வச்சிருக்கேன். ஆட்டோ ஒன்று கொடுக்கும், அவனுக்கு எதுனையாவது ஃபைனான்ஸில் ஒரு சிக்கல் இருந்தால் வண்டியை திருப்பி அனுப்பிட்டான். எதையோ ஒன்று செஞ்சு கொடுத்தான். இப்போ அப்படியே ஒன்று ஒன்றா கிளியர் பண்ணிட்டாரு மாவட்டம். இன்னும் ஒரு நாளைக்கே நாளை கழிச்சே எங்கு பார்த்தாலும் அண்ணனுடைய பரிசு பெட்டங்கிற சத்தத்தை தவிர தென்காசி தொகுதி மட்டுமல்ல ராஜபாளையம் வரைக்கும் ஒலிக்கும் என்பதை தம்பி சகோதரருக்கு சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். உமது வேகத்துக்கு நன்றி. இருந்தாலும் எங்களுக்கு இருக்கிற சங்கடம், அவன் கையெழுத்து போட்டு கொடுத்தா தான் சீட்டு வாங்க முடியும். ஆளுங்கட்சிக்கு பழகுன்னு கையெழுத்து போடலாம், குறை இருந்தா. எங்களுக்கு இல்லாத வில்லங்க சீட்டு போட்டு அந்த வண்டிக்கு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி இருக்க சர்டிஃபிகேட் கேட்காம பொலிசின் ரிப்போர்ட்டை கேட்கேன். இதெல்லாம் தாண்டி தான் பாப்புலர் எல்லாம் வாங்கிட்டு இருக்காரு. வண்டி இறங்கிட்டல. உங்க பத்தாயிரம் பேருங்களையோ உங்க பத்தாயிரம் இருக்காரா ஐயா? பத்தாயிரம் ரூபாய் வண்டி இறங்குன்னு அன்னைக்கே சொல்லிட்டு வேண்டாம். என்னாச்சு? கோயில் காசுலாம் கடுமையா இருக்கு, வண்டியை காணல. செட்டியார் தான் முறுக்கா, சரக்கு முறுக்கு இல்லையா? நாளைக்கு வண்டி இறக்குங்க எல்லாம் வண்டி சார். வண்டி ரெடி ஆகிட்டு கையெழுத்து வேண்டாம் நீங்க. ஆ அவர் கேட்குறது அப்போ நியாயம் தான், தம்பி கேட்குறது நியாயம். ஓகே ஓகே வந்துடும். ம் வண்டியை நாளைக்கு இறக்கி விட்டுருங்க. இல்லை இப்படி தான் கேட்கணும் தம்பி. நம்ம கட்சி சுதந்திரமான கட்சி, யார் வேணாலும் என்ன கேள்வி கேட்கலாம், நாங்கள் பதில் சொல்லலாம். இங்கே தான் முடிவு இருக்குதுல்ல, அதனால நீங்கள் அதை பார்த்துக்கிடுங்க. ஆகவே இவ்வளவு நேரம் பாதுகாத்துக்கு நீங்கள் போகும். நான் இன்னும் கொஞ்சம் பேசினா கூட எந்திரிச்சு போக மாட்டேன் உங்களுக்கு. ஆனால் சில பேர் பார்த்தீங்கன்னா இந்த கடைசியில் க மயக்க கொடுக்குறதுக்கு என்ன சங்கடம்னா, நான் பேச வேண்டிய கருத்தை பூரா பேசி முடிச்சிருவாங்க. நீங்கள் வீட்டுக்கு போகணுங்கிற ஒரு டெம்பரில் இருக்கும்போது தான் என் கையில் பத்திரிக்கை கொடுக்குறது. உங்களை உட்கார வச்சு பேசுறது கூட எங்களுக்கு பெரிய பாடு. நான் அதுக்கு தான் கொஞ்சம் பொம்பளை கொஞ்சம் அணைச்சி பேசி வச்சுக்கிறது. ஏன்னா அது எந்திரிச்சுன்னு வச்சுக்கோங்க, இந்த ஆடு ஆடு இருக்குல்ல, ஒன்று இருந்துச்சுன்னா வர வரிசையாக இவங்களாம் நிற்கவே முடியாது. கேட்கக்கூடிய சிறப்புக்குரிய தொண்டர்கள் இங்கே இருக்கிறது என்பதை நான் உணர்கிறேன். அதுதாங்க இப்போ இங்கிலீஷ் வண்டி வந்துடும், நாளைக்கு வந்துடும், வந்துடும் தம்பி வந்துடும் தம்பி இருக்கட்டும். ஆகவே இன்னும் கொஞ்ச நேரம் போயிட்டோம்னா பொறுமை இழந்துருவான். எல்லாரும் போகணுங்கிறதுக்கு எங்கேயா சண்டை போட்டுருவான். இப்போ ஆறு பேர் இவ்வளோ வேணுமா ராஜாட்டன்னு தான் நினைச்சிட்டு இருக்காரு. இருந்தாலும் என் கருத்தை சொல்லிட்டு போனோம். ஏன்னா நான் பல மாவட்டத்துக்கு போகிறேன், இன்னும் உங்களை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். ஆகவே பாப்பனுடைய வேண்டுகோளை ஏற்று இந்த கூட்டத்தில் கலந்துக்கிட்டேன். இந்த கூட்டம் சிறப்பாக இருக்கும். ராஜா வரணும்னாரு, வந்தாச்சு. உங்களை பார்த்ததில் மகிழ்ச்சி. இந்த கூட்டத்தை நாளை காலையில் அண்ணனை கூப்பிடுறதுக்கு போகிறேன். போயிட்டு நாளைக்கு தான் டூரு. அண்ணனை மத்தியானத்துக்கு மேலே மதுரையை முடிச்சுட்டு கடைசி நாளைக்கு சாயங்காலம் ஏழு டு ஏழரைக்குள்ள இங்கே வந்துடுவோம். ஏன்னா நான் இப்போ கோயில்பட்டியை கூட இன்னைக்கு உங்கள் யோகத்துக்கு தான் பாப்புலர் வந்து எங்கேயும் சாமி கடுமையாக கும்பிடுதாரு என்னமோ, நாங்கள் கோயில்பட்டியில் ஒரு பெரிய கூட்டத்தை காமிச்சு நான் கொஞ்சம் பந்தா பண்ணிடலான்னு பார்த்தேன். அவன் ஓபிஎஸ் முதல்ல வந்து அந்த இடத்த பிடிச்சிக்கிட்டான். என்ன செய்தி இல்லை. இப்போ நான் நாராயணன் எங்கள் நாகமுத்தூரில் பெர்மிஷன் கேட்டிருக்கேன், அவன் கொடுக்கானா இல்லையான்னு தெரியல. இருந்தாலும் பரவாயில்ல, அண்ணன் கோயில்பட்டிக்கு அடிக்கடி வந்திருக்காரு, அதை நான் சமாளிச்சுக்கிடுவேன். தென்காசிக்கு எட்டு ஏழரைக்குள்ளே வந்துடணும் அப்படிங்கிற ஒரு முடிவோடு இருக்கேன். அண்ணா நீங்கள் எல்லாரும் இன்னைக்கு இருக்கிற ஆர்வத்தை நாளைக்கு கடுமையாக மாவட்ட செயலருக்கு ஒத்துழைப்பு கொடுத்து கட்டுக்கடங்காத ஒரு கூட்டத்தை தென்காசியில் எடுக்கணும்னு கேட்டுக்கிறேன். வருகிற நெடுகிற வர்ற இடத்துலையுமே சொல்ல வேண்டியதில்லை. அங்கே வரும்போதே உங்களுக்கு வாசநல்லூர் எல்லா இடத்துலையுமே கடையநல்லூர்லாம் மாமா மாரெல்லாம் இப்போ நம்ம பக்கம் மாறிட்டாங்க. அத்தனை பேரும் வரவேற்பு கொடுக்குறாங்க. இதையெல்லாம் தாண்டி தான் நாங்களும் பாப்புலரும் உங்களை கூட்டிகிட்டு வரணும். ஆகவே நான் எப்படி விரட்டி கொண்டு வந்துடுவேன். நான் பாயிண்டை பூரா குறைச்சிட்டேன். சாத்தூருக்கு ஒரு பாயிண்ட்டு, விருதுநகர் மாவட்டத்துக்கு ஒரு பாயிண்ட்டு, இப்போ கோவில்பட்டியை கூட அவாய்ட் பண்ணலான்னு பார்க்கேன். ஏன்னா மற்ற மாவட்டத்தை எடுத்தால் சத வருத்தப்படுவாங்க. நானே எனக்குள்ள கூட்டத்தை கூட அங்கே எடுத்து என்ன இருந்தாலும் உள்ளூர்காரனுக்கு ஒரு ஆசை இருக்கும்போது உள்ளூர் வீட்டில் கூட்டம் நடத்தணும்னு கோவில்பட்டியில் நான் நடத்தணும்னு ஆசைப்பட்டேன். ஆனால் இவர் என்னத்தையோ சாமி எங்கேயுமே கும்பிட்டு காலி பண்ணிட்டாருன்னு நினைக்கிறேன் நம்ம அண்ணன். அங்கே அதில் சும்மா விளையாட்டுன்னு சொல்கிறேன். அந்த இடத்துல ஓபிஎஸ்க்கு டைம் கொடுத்துருக்கான். ஆனால் நாங்கள் தான் முதல்ல மனு கொடுத்தோம். ஓபிஎஸ் அதுக்கு முந்தைய முந்தின டேட்டை போட்டு வாங்கி அந்த மேய்ச்சக்கார பையன் நம்ம போட்டு பிச்சையில் மந்திரியாக இருக்கான். நான் ராத்திரி ஒரு நாள் முழிக்காமல் இருந்தால் பத்தாயிரம் ஓட்டில் நாய் தோத்துருக்கேன். அது ஊருக்குள்ளே நம்ம இல்லாத ரெண்டே ரெண்டு பேர் தான் இருக்கான் கோயிலுக்குள்ள. பூரா நம்ம கூட தான் இருக்கான். நான் ஐம்பது காரில் போனால் அவன் ரெண்டு காரில், ஒன்று அவன் காரு, ஒன்று போலீஸ்காரு. இதுதான் அவன் லட்சணம். நான் வரட்டும்னு வச்சுருக்கேன் எலெக்ஷனில் வரட்டும் பார்த்துக்கிட்டு அங்கே நான் அங்கே வச்சுக்கிட்டு தான் அவனை. ஆனால் இங்கே இருக்கிற ஆட்கள் எத்தனை பேரும் நாளைக்கு இதை விட ஆர்வமாக வரணும். அண்ணன் டூரில் போய்கிட்டு இருக்காரு. தென்காசியை உங்களையெல்லாம் நம்பி தான் தென்காசியை ஹெட் குவார்ட்டர்ஸாக பாப்புலர் அவர்கள் முடிவு செய்திருக்கிறார். அத்தனை பேர் வந்து பெருமை சேர்க்க வேண்டும். எத்தனையோ இடத்துல அண்ணன் கூட்டம் போட்டு வர்றாரு. தென்காசி கூட்டத்தை யாரும் அடிக்கலன்னு இருக்கணும். அப்பதான் நான் நான் காரில் ஏறணும்னு வேனில் ஏறணும்னு இப்போ ஏன்ட்ட விராலிமலை கூட்டத்தை வச்சு என்ன மிரட்டி விட்டுருக்காரு. இது ஏறினா தான் நான் வண்டியில் ஏறி நேரம் நாங்கள் கா குத்தாலத்தில் போய் தங்கிட்டு காலையில் அங்கேருந்து கிளம்பி டூர் போகிறோம். போகும்போது நானும் பாப்பர் மத்தியாவும் தலை வந்து என்ன என்ன இருந்தாலும் எங்கள் கூட்டத்தை அடிக்க உங்களுக்கு தமிழ்நாட்டில் ஆள் இல்லைங்கிற அளவிற்கு நீங்கள் எல்லோரும் கலந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டு இவ்வளவு பொறுமை காத்த உங்களுக்கு நன்றி சொல்வதோடு.
பாப்புலர் டிவி நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் பார்ப்பதற்கு கீழே இருக்கும் ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்துல ஒரு பெல் சிம்பல் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிட்டா நம்ம டிவியில வரக்கூடிய எல்லா வீடியோவையும் நீங்க மிஸ் பண்ணாம பார்க்கலாம்.